இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சந்தோஷமான விஷயம் தாங்க பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம குழந்தையோட ஒரு முக்கியமான நாள்னு கூட சொல்லலாம். அதுக்காக என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வழக்கம் போல டிஃபன் கடையில் எழுந்து நம்ம டிஃபன் கடை வேலையை முடிச்சுட்டு அப்படியே சாமான்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் சாமானை தூக்கிட்டு மேலே வரும்போது ஒரு குட்டி சப்ஸ்கிரைபர் நம்ம வீட்டை தேடி வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமையல் வேலையை முடிச்சுட்டாங்க. இதுக்கு நடுவில் நம்ம லட்சுமாக்கு மேக்கப் போட்டு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவே ஒரு 9 மணிக்கெல்லாம் மேக்கப் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சின்னதாக ஒரு மேக்கப் ஃபவுண்டேஷன் போட்டு அதுக்கு மேலே ஐ ஷேடோ, ஐலைனர், லிப்ஸ்டிக்லாம் போட்டு கொஞ்சமா ஐப்ரோவும் வச்சுட்டு சிம்பிளா ஒரு ஹேர் ஸ்டைல் தாங்க பண்ணி அனுப்பிச்சு. எந்த ஒரு ஜுவல் செட் போடக்கூடாது சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்கள சிம்பிளான ஒரு ஃப்ராக் போட்டு அனுப்பி விட்டுருந்தாங்க. ஸ்கூல் ஷூ கம்பல்சரின்னு சொல்லியிருந்தனால ஸ்கூல் ஷூ மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க மேக்கப் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டிருந்தேன். ஏன்னா ஈவினிங் வரைக்கும் கலையாம இருக்குன்னு சொன்னதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே போட்டுன்னு சொல்லலாம். போட்டு கூட நம்ம லட்சமா எதுவுமே போடாம வெறும் மேக்கப் போடுறதே ரொம்பவே அழகா இருந்தாங்க. தம்பியுமே அதை பார்த்துட்டு ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னாரு. உடனே ஸ்கூல் பஸ் வந்துருச்சுன்னு அவங்க தம்பி வந்து சொன்ன உடனே அவங்களும் பேக் மாட்டிட்டு அவங்க பேக்ல ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சிருந்தேன் பாத்தீங்களா, அது எல்லாமே எடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்கள அனுப்பி விட்டு பாய் சொல்லி மடிக்கிற வேலையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் மடிச்சு வச்சுட்டு நானுமே ரெடி ஆயிட்டு நம்ம சுஜனுமே ரெடி பண்ணேன். திரும்பி வந்து சுஜன் கிளம்பும் போது நான் அக்காக்கு பாராட்டுவேன், கிளாப் பண்ணுவேன் அப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அந்த கதையெல்லாம் கேட்டா அப்படியே நானு சுஜன் அவங்க அப்பா 3 பேருமே கிளம்பிட்டாங்க. போய் பார்த்தோம்னா அவ்வளோ பெரிய ஸ்டேஜ்ல நம்ம குழந்தை ஆடும்போது வேற என்னங்க வேணும், இதை விட ஒரு சந்தோஷம் வேற எதுவுமே இருக்காது. என்னோட சின்ன வயசுல எங்க அப்பா அம்மா என்கிட்ட சொல்லும் போது ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பெருமையை நான் இன்னைக்கு அனுபவிச்சேன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்ன, அவங்க லட்சமா வெளியே வந்தவொடனே அவங்க தம்பி ஒரே சந்தோஷம். இந்த மாதிரி நீங்க ஒரு சந்தோஷப்படுறதை வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.